ஆலயத்தில் அந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் குழுமுகிற வழக்கம் இருந்தது. ஏன் அங்க குழுமுகிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் உலகத்துல கடவுளை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட முதல் ஆலயம் அது என்று நாங்கள் நம்புகிறோம். முஸ்லிம் நம்பிக்கை பிரகாரம் கடவுள் ஒரு ஜோடி மனுஷனை படைச்சார். ஆதாம் ஏவாள் என்று சொல்லக்கூடிய ரெண்டு பேரை தான் படைக்கிறார். அந்த ரெண்டு பேரும் அந்த பகுதியில் தான் ஆரம்பத்தில் வாழ்ந்தார்கள் இஸ்லாமிய நம்பிக்கைப்படி. அங்க வாழ்ந்து ஒரு ஆலயத்தை கடவுளை வணங்குவதற்காக கட்டினாங்க. அது ஒரு ஆலயம் தான். இந்த செவ்வக வடிவத்தில் இருக்கிற அது உள்ளக போய் தொழுவக்கூடிய ஒரு இடம், ஒரு பள்ளிவாசல். அது முதல் முதல்ல கட்டப்பட்ட பள்ளிவாசல். முதல் முதல்ல கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்ற அடிப்படையில முஸ்லிம்கள் எல்லாம் ஒன்றாக கூடணும் என்பதற்காக வேண்டி அது தேர்வு செய்யப்பட்டிருக்கு. எல்லாரும் கூடணும். எங்கே கூடுவது என்று பார்க்கும் பொழுது, ஒரு கடவுளை வணங்குவதற்காக முஸ்லிம்கள் வந்து எங்க முத முதல்ல ஆலயம் எழுப்பினார்களோ அங்கே கூடுவோம். அதான் அதுல நோக்கமே தவிர அந்த மண்ணுக்கு உரிய புனிதத்தினாலேயோ அங்கே கடவுள் இருக்கிறார் என்ற காரணத்தினாலேயோ இல்லைன்னு Islam ஏ சொல்லிடுது. Islam ஏ தெளிவா டிக்ளேர் பண்ணுது, உலகத்தில் கடவுளை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட முதல் ஆலயம் அங்க இருக்குது, மக்காவுல இருக்குது, அதான் காரணம்னு சொல்லிருச்சு. இதுக்காக நாங்க போறோம். எல்லா பள்ளிவாசல்கள் இருந்தாலும் ஒரே ஒரு கடவுளை வணங்குறதுக்கு எழுப்புன முதல் பள்ளிவாசல் அது, அதுக்கு போறோம். என்ன நோக்கத்துக்கு அங்க போகணும் அப்படின்னு கேட்டா, இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு முக்கியமான ஒரு தத்துவம் கூட்டு வழிபாடு. இந்த கூட்டு வழிபாடு எதுக்குன்னு கேட்டா, நீங்க பார்க்கலாம் பள்ளிவாசல்கள்ல தினசரி 5 நேரம் முஸ்லிம்கள் பள்ளியில தொழுகிறாங்க. இந்த தொழும் பொழுது என்ன ஏற்படுதுன்னு கேட்டா, ஒருத்தரோட ஒருத்தர் தோளோட தோள் உரசி நின்று தொழுவாங்க. ஒருத்தருக்கு முன்னாடி ஒருத்தர், ஒருத்தருக்கு முன்னாடி ஒருத்தர் நிப்பாங்க. இப்படி நிக்கக்கூடிய நேரத்துல Islam நான் இன்னும் நீங்க தெரிஞ்சுக்கணும், நாங்க யாரும் வந்து அரபு நாட்டு இறக்குமதி கிடையாது. இங்க உள்ள முஸ்லீம்கள் யாருமே எல்லாம் இங்க உள்ள மக்களாக தான் நாங்க இருந்தோம். வெவ்வேறு சாதிகளை சேர்ந்தவர்களாக நாங்க இருந்தோம். வேற சாதிகள்ல இருந்துதான் நாங்கள் வந்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோம். ஏற்றுக்கொண்ட பிறகு எங்களுக்குள்ள அந்த ஏற்றதாழ்வு அந்த தீண்டாமையெல்லாம் இல்லவே இல்லை. நீங்க ஒத்துக்கிறீங்க அதை. எங்கள வந்து அந்த தீண்டாமை அறவே இல்லை. இல்லாம போனதுக்கு என்ன காரணம் நீங்க ஆய்வு பண்ணீங்கன்னா, Islam சொன்னக்கூடிய அந்த கூட்டு வழிபாடு தான். அங்க நீங்க பள்ளிவாசல்ல பாத்தீங்கன்னு சொன்னா, எனக்கு பக்கத்துல இவர் நிப்பாரு, இவருக்கு பக்கத்துல அவர் நிப்பாரு, இவர் எந்த சாதியில வந்திருப்பாரு, இவர் எந்த சாதியில வந்திருப்பாரு. முதல் நாள் நிற்கும் போது மாறியா எனக்கு இருக்கும், நான் உயர்ந்த சாதி வச்சுக்கிறோமே, அதுல இருந்து நான் Islam த்துக்கு வந்தேன்னு வைங்க, இவன் ஏன்டா கிட்டத்துல நிக்கிறான் அப்படின்னு நான் நினைக்குவேன். மறுபடியும் வந்து நில்லு, மறுபடியும் நில்லு, மறுபடியும் நில்லுன்னு திருப்பி திருப்பி நிக்க வைக்கும் பொழுது அந்த உணர்வு கொஞ்சம் கொஞ்சமா குறையும். முதல்ல 100% இருந்த வெறுப்பு ஒரு 95 ஆகும். மறுபடியும் பக்கத்தில் நிற்கும் போது 90 ஆகும். இன்னொரு நாளைக்கு நிற்கும் போது 85 ஆகும். இப்படியே பக்கத்து இவன் பக்கத்துல அவன், அவன் பக்கத்துல இவன், அவன் முன்னாடி இவன் பின்னாடி, ஒரு நாளைக்கு இவன் முன்னாடி அவன் பின்னாடி சஜிதான்னு ஒரு வணக்கம் செய்வாங்க, நெத்திய நிலத்துல வைத்து செய்வது. அப்படி செய்யும் பொழுது அவங்களுடைய காலில் நம்ம தலைப்படும்.
செய்யும் பொழுது முன்வரிசையில் இருப்பவருடைய காலில் நம்ம தலை ஒட்டும். அது யாரா இருக்கலாம், அவன் தீண்ட தகாதவனா இருக்கலாம். நேற்று வரைக்கும் அவன் தலையில உயர்ந்த சாதிக்காரர் தலைப்படும். முதல் நாளைக்கு ஒரு மாதிரி அவருக்கு அருவருப்பா இருக்கும். ரெண்டாவது நாள் கொஞ்சம் ஜீரணிப்பாரு. அப்புறமேல என்னன்னா அவருக்கு மறந்தே போயிடும். மனசேங்கிறது மட்டும்தான் தெரியும். அந்த சகோதரத்துவம் இன்னைக்கு எங்கள்கிட்ட இருக்குதுன்னு சொன்னா அந்த கூட்டு வழிபாடு தினம் நிப்பாட்டி வச்சு 5 தடவை நிக்க சொல்லி கடவுளை தனியா வழிபட்டு போயிடலாம். அந்த யூனிஃபார்மை உண்டாக்கி முந்தி வந்தவன் முந்தி, ஜனாதிபதியே வந்தால் ரோட்டில் நின்றார். இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் பக்ருதீன் அலி Ahmed இருக்கும் பொழுது பெருநாள் தொழுகைக்கு லேட்டா வர்றாரு. லேட்டா வந்ததுக்காக அவர் முன்னாடி விடல, வெயில்ல நின்று தெருவில் நிக்க வச்சுட்டாங்க. அவர் தனி சேர்லாம் கொண்டு போவார் வேற நிகழ்ச்சிக்கு, இங்க கொண்டு வர முடியாது. முத வந்தவன் தான் முதல்ல, தனி பரிவட்டம் அங்க கிடையாது, வெளியே நின்றுட்டாங்க. வெயில நின்று தான் தொழுதாரு. அப்ப அவருக்கு முந்தி நான் போயிட்டேன், நான் முன்னாடி நிற்பேன். அப்ப எவன் முந்தி வர்றானோ அவன் தான் முந்தினவங்கிற ஒரு தத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி 5 நேர தொழுகைகள்ல கூட்டாக Islam வந்து நிப்பாட்டுது. அதனாலதான் எங்கள்கிட்ட இல்லை. இல்லாம போனது காரணம் வந்து ஒரு தியரியா சொல்லிக்கிட்டு இருந்தா ஒழிக்க முடியாது, பிராக்டிக்கலா அதை கொண்டு வந்தா ஒழிக்க முடியும். தீண்டாமை இல்ல தீண்டாமை இல்லைன்னு 1000 சொற்பொழிவு நிகழ்த்தினாலும் ஒழியாது. இல்லைங்கிறத நடைமுறைப்படுத்தி காட்டினா தான் ஒழியும். Islam த்துல ஒழிச்சது காரணம் வந்து இந்த நடைமுறை தான். இது ஊருக்குள்ள உள்ள தீண்டாம ஒழிஞ்சிடும். சர்வதேச அளவுலையும் தீண்டாம இருக்குத. நான் தமிழன், அவன் மலையாளி, என்னோட ஒட்டக்கூடாது. நான் ஐரோப்பியன், ஆப்பிரிக்காக்காரன், நான் வசந்தவன், நீ தாழ்ந்தவங்கிறது சர்வதேச அளவுலையும் இருக்குது. அப்ப சர்வதேச அளவுல உள்ள அதையும் உடைச்சு கட்டுறதா இருந்தா அங்க போய் நிக்கணும், ஒரு இடத்துல குழுமணும். குழுமி இதே மாதிரியான வணக்கம் தான். வெள்ளை ஐரோப்பியன் பின்னாடி நிற்பான், கருப்பு நீக்கிறோம் முன்னாடி நிற்பான். ஒரே யூனிஃபார்ம், ஒரே மாதிரியான ஆடை. எவன் முந்தி வந்தான் அவன் முந்தி. அப்ப வெள்ளையன் கருப்பன் தமிழன் மலையாளி எந்த வேறுபாடும் இல்லாம மனிதனாக மட்டும் அங்க நிக்கிறான் பாருங்க. அப்படி நிற்கும் பொழுது ஒரு சர்வதேச மாநாடு அங்க கூடும் பொழுது மொழி அடிப்படையில, பிரதேசத்தின் அடிப்படையில, நிறத்தின் அடிப்படையில உலகளாவிய அளவுல இருந்த அந்த வேறுபாடு ஒழியுது. இதுலயும் இந்த தீண்டாமையெல்லாம் கடைபிடிக்கிறது வந்து கொஞ்சம் காசு பணம் மிதப்ப உள்ளவன் தான், ஒண்ணும் இல்லாதவனுக்கு எதுவுமே கிடையாது. வசதி உள்ளவன் தான் முதல் ஒழிக்கணுங்கிறது தான். ஏழையை போக சொல்ல முடியாது, இவன் தான் அதை உண்டாக்கிட்டு இருப்பான். சாதாரணமா உள்ளவன் சோத்துக்கு இல்லைன்னு வைங்களேன், எல்லாம் ஒன்னா சேர்ந்துருவான். எல்லாம் வந்து காசு பணம் மிதப்பா இருக்கிற வரைக்கும் தான் நான் ஒசத்தி நீ தாழ்த்திமா. ரெண்டு பேரும் சோத்துக்கு இல்லாம அடைச்சு போட்டீங்கன்னு வைங்க, இவன் மிச்சம் வச்சே அவன் திம்பான். அப்ப வறுமை வந்து அதை ஒழிச்சு போடுது, செல்வம் வந்து அதை வந்து நிலைநாட்டுது. பணக்காரனுக்கு தான் அது அதிகமா இருக்குங்கிறதுக்காக வேண்டி எல்லாம் வா, செருக்கு உள்ளவன்லாம் வா, அங்க வந்து நின்று ஒரே மாதிரி ஒரு தரையில உட்காருன்னு சொல்லி ஒரு மாநாடாக நடத்தப்படுவதுதான் ஹஜ்ஜே தவிர அங்க கடவுள் இருக்கிறான் என்பதற்காக நாங்கள் போகல. அதனால சர்வதேச அளவுல ஒழிச்சிருக்கு தீண்டாமை. 2 பாயிண்ட். மூணாவது, ஹஜ்ஜில போய் கல் எறிகிறாங்க. ஐயா கேட்ட முக்கியமான கேள்வி, இந்த ஹஜ்ஜி என்ற கடமையை நிறைநாட்ட போகும் பொழுது அங்க ஒரு 3 கம்பங்கள் நடப்பட்டிருக்கும், 3 தூண்கள், கல் தூண்கள் நடப்பட்டிருக்கும். அந்த 3 தூண்கள் மீது ஒவ்வொருவரும் 7 கற்களை எடுத்து, சின்ன சின்ன கல் தான், 7 கற்களை எடுத்து வீசுவார்கள்.
அது சாத்தானை அடிக்கிறது என்று சொல்லி வீசுவார்கள். ஐயா அதை கேட்கிறாங்க, எதுக்கு சாத்தானை போட்டு அடிக்கணும், எதுக்கு அதை வீசணும், அவனை திருந்த வேண்டியதானே, அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டியதானே ஐயா கேட்கிறாங்க. இதுல பாயிண்ட் என்ன தெரியுமா? அங்க வந்து அந்த 3 இடத்துல சாத்தான் இருக்கான்னு அர்த்தம் கிடையாது. அதுக்காகவும் நாங்க வீசுறது கிடையாது. அதுக்கு ஒரு வரலாற்று பின்னணியை சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிடும் எதுக்கு அது உண்டாக்கப்பட்டுச்சுன்னா, ஆபிரகாம் தீர்க்கதரிசி இருக்கார்ல, அவரு ஒரு கனவு காண்கிறார். நீங்க விளங்கிக்கிறது அப்பதான் உங்களுக்கு தெளிவா இது விளங்கும். அது ஒரு கனவு காண்கிறார். இந்த கனவு வந்து Islam Quran ல சொல்லப்படுவர் கண்ட கனவு. என்ன கனவு காண்கிறார்னு கேட்டா, அவருடைய மகனை அவரே அறுத்து பலியிடுற மாதிரி கனவு காண்றார் ஆபிரகாம். அந்த காலத்துல வந்து கடவுளுக்காக மனிதனை பலியிடுற வழக்கம் இருந்துச்சு, நரபலி. ஆபிரகாமுடைய காலத்துல நரபலியிடக்கூடிய வழக்கம் இருந்தது. நரபலியை ஒழிப்பதற்காக வேண்டி, ஏன்னா ஒரு பலியும் இல்லைன்னா சும்மா இருக்க மாட்டேங்கிறான், என்ன தேவை பலியிடுறேங்கிறான். அதுக்கேண்டா மனுஷனை பலியிடுறீங்க, வேற பிராணிகளை பலியிட்டு போங்கடாங்கிறதுக்காக வேண்டி Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, ஆபிரகாம் என்ற அந்த 5000 வருஷத்துக்கு முந்தினவர், அவருடைய கனவில் அவர் மகனை அறுக்கிற மாதிரி ஒரு காட்சி வருது. அவர் என்ன செய்யறாரு, மகனை அறுப்பதற்காக அழைத்து செல்கிறார். கடவுள் வந்து அறுக்க சொல்வதற்காக கூட்டிட்டு போகல, அதை உலகத்தை எல்லாம் கவனிக்க வைக்கிறார். மகனை இப்ராஹிம் அறுக்க போறாரு, ஆபிரகாம் அறுக்க போறாருன்னு எல்லாரும் பாக்குறாங்க. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அறுக்க போற நேரத்துல அதை நிறுத்தி ஒரு ஆட்டை அறுக்குமாறு இறைவனிடமிருந்து கட்டளை வருது. உடனே மகனை விட்டுட்டு ஆட்டை அறுக்கிறாரு. இதன் மூலம் அந்த காலத்து மக்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லப்படுது, கடவுளுக்கு பலியிடுறதா இருந்தா ஏன்டா மனுஷனை பலியிடுறீங்க, காலகணம் எல்லாம் பிடிச்சி பலியிடுறீங்க. இன்னைக்கு நடக்குது, புதையலுக்கு பலி கொடுக்குறான், பெத்த பிள்ளைய பலி கொடுக்குறான். மனுஷன் வந்து கடவுளுக்கு பலி கொடுக்குறேங்கிற பேர்ல மனுஷனையே கொடுத்துறான். இது அந்த காலத்துல இருந்துச்சு. நரபலியை ஒழிக்கணும்னு சொன்னா இப்படியாவது பண்ணி அறுத்து போட்டுட்டு தின்னுட்டாவது போங்கடா அப்படின்னு சொல்வதற்காக வேண்டி அவர் அந்த ஆட்டை பலியிடுறாரு. அப்ப ஆட்டை பலியிட போகும் பொழுது 3 இடங்கள்ல அவர் மனசு தடுமாறுது. 3 இடங்கள்ல பிள்ளை எப்படி அறுக்கிறது, நம்ம பிள்ளைய அறுக்க சொல்லிட்டாம அறுத்துட்டா என்ன ஆகுறது, கஷ்டப்பட்டு பெற்ற பிள்ளையாச்சே, ஒரு தடுமாற்றம் வருது. அப்ப அவர் அந்த சாத்தான் அந்த எண்ணத்தை உண்டாக்குறதுனால போ சைத்தானேன்னு சொல்லிட்டு மறுபடியும் போறாரு. இன்னொரு இடத்துக்கு போறாரு, அந்த இடத்துல ஒரு எண்ணம் வருது. இப்படி அந்த அறுப்பதற்கு கொண்டு செல்லக்கூடிய 3 இடங்கள்ல அறுக்காம நம்ம தப்பிச்சிருவோமோ திரும்பிடுவோமான்னு மனசுல ஒரு எண்ணம் வருது அவருக்கு. அந்த சாத்தானி எண்ணம் வந்ததுனால போ சாத்தானேன்னு சொன்னாரு. அந்த 3 இடங்கள்ல தான் அந்த 3 கம்பங்கள் நட்டி வச்சிருக்கிறாங்க. இப்ப இதை நாங்கள் நடைமுறைப்படுத்தும் பொழுது சாத்தான கல்லால் எரியணும், அங்க சாத்தான் ஒண்ணு இருக்கிறது இல்ல. என்ன எண்ணத்தில் நாங்க எரியணும்னு கேட்டா அதை Islam எங்களுக்கு சொல்லித் தருது. இந்த கல்லை எறிந்து அங்க உள்ள சாத்தான விரட்டுறது இல்ல. நாங்க கடவுளுக்காக சில காரியங்கள் செய்ய முற்படும் பொழுது, சில நல்ல காரியங்கள் செய்ய முற்படும் பொழுது எங்களை சாத்தான் வழிகெடுக்க கூடும். அப்படி வழிகெடுக்க வந்தால் நாங்கள் விரட்டி அடிப்போம். ஆபிரகாம் விரட்டின மாதிரி விரட்டிட்டு நாங்க உறுதியாக நிற்போம் என்ற நம்பிக்கையோட அதை சிம்பாலிக்கா அடிக்கிறது. அங்கேயே இருக்கிறான்னு நினைச்சு அடிக்கிறது இல்ல, ஒரு சிம்பாலிக்காக அந்த சாத்தானிய சக்தி வந்தாலும் நாங்கள் விரட்டி அடிப்போம் அப்படிங்கிறதுக்கு தான் அது எரிகிறாங்க. அதுலயே நீங்க இன்னொன்னு கவனித்துக் கொள்ளணும், நெரிசல்ல இறந்து சாவுறாங்களே அது இவன் விளங்காதனால செய்யற தப்பு. இவனுக்கு விளங்கல. அடிக்கிறோன்னு நெருக்கிட்டு அப்படிலாம் போக சொல்லல. உனக்கு முடி சிம்பாலிக்குன்னு சொன்ன பிறகு அதுல போய் கரெக்டா அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. உனக்கு எங்க இருந்து அடிக்கணுமோ அங்க இருந்து அடிக்கலாம், எவ்வளவு தூரத்துல இருந்து வேணா அடிக்கலாம். கரெக்டா குறி வச்சு என்னமோ அப்படியே வேட்டையாடுற மாதிரிலாம் பட வேண்டிய தேவையெல்லாம் கிடையாது. அது விளங்காத காரணத்துல ஆர்வம் மேல இவன் அறியாமையில சாவுறான். மனிதன் சாவதற்குரிய எந்த காரியத்தில் ஈடுபடுறது Islam தடுக்குது. நெரிசல்ல சாவக்கூடாது, முந்தி போய் கடைசியா போய் நின்றுக்க, ஒரு நெரிசல் காரணத்தினால உனக்கு கிடைக்காட்டி தப்பு இல்லை அப்படி சொல்லக்கூடிய மார்க்கம். தொழுகைக்கு கூட நின்று தொழ முடியாட்டி உட்கார்ந்து தொழுவு, உட்கார்ந்து தொழ முடியலன்னா படுத்து தொழுவு, அப்படியெல்லாம் Islam வந்து சொல்லுது. அழித்துக் கொள்வதை Islam ஒத்துக்கிறவே இல்லை. சில உணவுப் பொருள்களை Islam வந்து தடை செஞ்சு வச்சிருக்குது. பன்றி எல்லாம் சாப்பிடக்கூடாது, ஒருத்தன் செத்து போயிடுவான்னு நிலை வருது, சாப்பிடுன்னு Islam சொல்லுது. அட செத்துடாத, நீ இருக்கணும் உலகத்துல, நீ செத்து போற நிலை வந்து அப்ப மட்டும் சாப்பிட்டுக்க, பிறகு வந்து தவிர்த்துக்க அப்படி சொல்லி தடை செய்யப்பட்டதை கூட அனுமதிக்கிற மார்க்கம் Islam. இந்த கல்லை எறிகிறதுக்காக சாவுறதை Islam அனுமதிக்குமான்னா நிச்சயமா அனுமதிக்காது.
என் பேர்.